மாநில அயலக அணி துணைச் செயலாளர், நகர செயலாளர் பேராவூரணி மதன் குருவி திறப்பை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முழுமாக்காடு.
இணைந்து இந்த
ஐயோ, இருங்க இருங்க.
மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் செட்டு 20 வண்டி.
போய்க்கலாம் போய்க்கலாம்
20 வண்டி 20 வண்டி விளைவிக்க விளைவிக்க விளைவிக்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அறந்தாங்கி 6 ஜெயபால் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராம்.
போய்க்கலாம் போய்க்கலாம்
இரண்டாவதாக அமைச்சர் வீரதி மெய்யநாயகர்
20 வண்டி ரெடியா இருந்துக்கங்க. வந்த கையோட
போய்க்கலாம் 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 போய்க்கலாம்
ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் விஷ்ணு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி சவுந்தர் சுத்தி. நான்காவதாக தேனி மாவட்டம் ஆனந்தன்.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்
நல்லா இருக்கும். மாட்டு பைக் வந்துக்கிறேன் கொண்டு வருவேன். முதலாவதாக அறந்தாங்கி 6 ஜெயபால், இரண்டாவதாக திருப்பந்துருத்தி டவுசர் வெற்றி, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கேகேபட்டி ஆனந்தா. 3 பேரும் நல்லா தெரியுது. பின்னாடி எல்லாம் 20 தொங்குது பாப்பா. அங்கிட்டு கிளம்பி ஒரு பக்கம் கிடந்து வாரேன் பாப்பா. தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் ஒரு பக்கம் கிளம்பி பைக்கில் ஏறுற பக்கம். மொத்தம் 20 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் எழுதுறா. வண்டி வயசுல ஓட்டுறியா? அவர் ஒதுங்கி ரோட்ல தான் வருவாரு. ஏங்க அவரை படுத்துறீங்க பாபா? அவரே அரசு லாரி ஓடிக்கிருக்காரு.
போய்க்கலாம்ண்ணா. லைட்டாக போய்க்குவோம், லைட்டாக போய்க்கணும், போய்க்கலாம்.
அவர் வாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு.
கொஞ்சம் போய்க்க, சைடில் வைங்க, சைடில் வைங்க.
அவரை போய் வயசுல போய் வார படுத்துறாங்க அவன் காலையில. இந்த படுக்கிற வண்டிக்காக படுக்கிறேன். கொடி ஓடுங்கப்பா. முதலாவதாக அறந்தாங்கி 6 விஜயபால், இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம், மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம், நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பூர், ஐந்தாவதாக யாரு சளிமுறை கிடக்கிறாங்கன்னா நீங்க என்னட்ட போட்டு சொல்லுங்க.
அண்ணா நல்ல இடத்த பற்றி ஓட வேண்டியிருக்குமே.
போட்டு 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 பாப்பா. மொத்தம் 20 வண்டி. அடுத்த செட்டுக்கு 20 வண்டி இருக்குது. உன் போலீஸ்ல ஆள் இல்ல, ஒழுங்கா பக்கத்துல பாருங்க, வீட்டுக்கு போடா. மொத்தம் 20 வண்டிகள். அடுத்து இன்னொரு செட்டுக்கு 20 வண்டி இருக்குது. கார்போ கார்போ புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? சேராமனா ஆனந்தனா? சேராமனா ஆனந்தனா? முதலாவதாக தேனி மாவட்டம். அண்ணே ஆனந்தனே, கம்ப பால்கடலுக்கு ஓட்டுற யாருக்கு ஓட்டுற? 3 பேரையும் கொடுத்துருக்காங்க. 3 மாட்டுக்கு ஒரு பேர் இருக்கு. ஆலமரத்தானுக்கா?
அதான்டா தேனி மாவட்டம் மலைப்பட்டி சிவனாண்டி தேவர்ரா ஓட்டி வருகிற சாமி ஆனந்தன் தான். 3 மாட்டுக்கு ஆனந்தனை கொடுத்துருக்கிறான். முத்துக்கடா. தேனி மாவட்டம் மலைப்பட்டி சிவனாண்டி தேவர்.
அண்ணா கொடி வந்துடும், போயிட்டுக்கலாம்.
அந்த மாடை ஜூமிங்
போங்க போங்க பாண்டேன். போய்க்கலாம். விஜி போய்க்கலாம் போய்க்கலாம். மாடு மாற போகுது, போய். முன்னாடி ரெண்டு போயிருச்சா?
மஞ்சக்குடியை கட்டிக்கிட்டு மங்களகரமா வரேன். எங்கேயா மாடு குடிச்சு போயிருங்க மாப்பிள. பூஞ்சிட்டு மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஆர்.ஐ. ஜெயபாலையா அவர்களுடைய மாடு.
போய்க்கலாண்ணே.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை செட்டியார் அவர்களுடைய மார். மாவூர் பிரகன்யா மோகன் அவர்களுடைய. தற்போது மூன்றாவதாக மாவூர் பிரகன்யா மோகன், தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். முதலாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி சிவனாண்டி தேவர். ஏ ஆத்தாடித்த வண்டி என்ன தம்பி இருக்கு, ஓரமா கூட நல்லா இருக்கு. அட நில்றா, அப்படி வராதீங்கடா. மாடு வந்துருச்சா, ஒண்ணு முன்னாடி போல பின்னாடி வாடா, வாடா பின்னாடி வாடா, இல்லைன்னா முன்னாடி போடா. டேய் உள்ளே தாண்டா அன்பு தம்பி வாடா. அட 17 29, அட வாடா, உன் பொண்டாட்டி என்ன சைட் அடிக்க போடா. சிவனாண்டி தேவர் அவர்களுடைய மார். இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா அவர்களுடைய மார். மூன்றாவதாக மாவூர் பிரகதியா மோகன், தேவகோட்டை மாணிக்க செட்டியார் அவர்களுடைய மார். மொத்தம் 40 வண்டி முட்டி தண்ணியை போட்டு குடிக்க. பாலம் பாலம் கவனம் ஆனந்தா, பாலம் லட்சுமியா சேராமா, பாலம் கவனம்.
நல்லா அவ்வளோ பாலத்துக்கு முன்னாடியே குழிய வச்சுருக்கலாமாண்ணே? இதானே வித்தியாசமாக இருக்குண்ணே. சொல்லுங்க கொஞ்சம் குழி. சரி மாவட்டண்ணே. முட்டை ஒழுங்கா முடிஞ்சாலும் அது கோச். ஆ அதான் அதான் அதான். ஏய் அங்கே வாடுறா சிங்கத்தை
கட்டுறாக்கலாம்.
அதான் தாண்டு.
இங்க பாரு, அங்க பாரு, முன்னாடி பாரு.
ஆனால் ஒரு மாடு சம்மந்தம்லாம் வருது, பார்த்து டக்குன்னு உள்ளே போயிருங்க. இந்தா இதான் உங்களை தான் பேசுகிறேன். வண்டிக்கு பின்னாடி வச்சு போங்கண்ணே. சிலமண்ணா வாழ்த்துக்கள்.
ஏத்தாப்ப மாடு வருது, ஏத்தாப்ப மாடு வருது.
வந்தாரா வந்தாரா. ஏ என்னப்பா பண்றா?
ஏன் ஏன் ஏன்
முகத்தடி எப்படி தள்ளிக்கிட்டே வராங்களே.
மோகமாக.
மொத மாடா போனது இந்த பாருங்க, நான் வயலுக்குள்ள போயிருச்சுண்ணே.
ஆ
பைக்கெலாம் 3-4 பைக்கு தள்ளி விட்டுருச்சு.
முதமாது ரெண்டாவது
அது சரி, எல்லாரும் தானே.
தானே போட்டு கேட்குதா?
ஆமா. ஏ அரி
நீண்ட நெடிய போராட்டம் நடைபெறுகிறது.
பார்த்து காலு காலு காலு.
முதலாவதாக தேனி மாவட்டம் சிவனாண்டி தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன்.
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
தற்பொழுது இரண்டாவதாக கம்பம் பால்கண்ணன் நேதாஜி மகன் நேதாஜி. போட்டு போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு கவனமா. அண்ணனா தம்பியா தெய்வமா ஆனந்தனா? அண்ணனா தம்பியா? கே கே புட்டி ஆனந்தனா, கே கே புட்டி தெய்வமா?
புரியா கதை? மறுபடியும் 3 மாடுமே தேனி மாடம் தான்.
தேனி மாவட்டம் எஸ்எம்பி நேதாஜி பால்கண்ணன் இரண்டாவதாக. தேனி மாவட்டம் சிவனாண்டி தேவார் இரண்டாவதாக. மாவூர் மாப்பிள, மாவூர் மாப்பிள மூணாவது கட்டுவாயா, மாத்தி விடுறேன் கட்டுவாயா, மூணாவது கட்டுக்கு பாவம் தெரிஞ்சுள்ள. நான்காவதாக பாவூர் பிரகன்யா மோகன் சேவாவட்டை மாணிக்கம் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி சலூன்.
தலைவரா
முத்துப்பாண்டி மூணாவது மாட்டை கண்டு முத்துப்பாண்டி அதான் பாரு மஞ்சள் பணியும் போட்டு வர்ற மாதிரி பாவம். முதலாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டியை சார்ந்த ஆனந்தன்.
என்ன தலைவர் அப்படி பண்றியா? கேட்டு வர வேணாமா?
இரண்டாவதாக தேனி மாவட்டம் நேதாஜி
ஏ கோயம்புத்தூர் போயிருக்காரா?
கம்பம் பால்கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
கோயம்புத்தூரா அவரு?
தற்பொழுது மூன்றாவதாக நீண்ட நெடிய போராட்டம். அதுவும் தேனி தானடா? ஏ தம்பி, ரெண்டாவது மாட்டுக்காரன் தம்பி, அதுவும் தேனியா?
ஆமா ஆமா,
பேரை சொல்லி விடுங்கடா. இந்த ரெண்டாவது மாட்டை கேளுங்கடா, அதுவும் தேனி தான்டா. பேரை கேட்டுக்கலாம் பாவம்.
பேர் நல்ல பேர் தான்.
என்ன பேர் கொடுத்தாலும் எல்லாமே தேனிதான். நாலாவது பிரகன்யா மோகன்.
நீ ஓரம் கட்டுங்க, நம்ம கட்டுப்போம்.
முதலாவது தேனி, ரெண்டாவது தேனி, மூணாவது தேனி, நாலாவது மாவூர் பிரகன்யா மோகன்.
ஏ கேட்டு வாப்பா.
ரெண்டாவது மாடு கேட்டுவா.
மஞ்சள் கலர் டிஷர்ட்டு, மஞ்சள் கலர் டிஷர்ட்டு.
புதுக்கோட்டை மாவட்டம். என்ன சண்டையெல்லாம் அப்படி கரையா இருக்கு? எவ்வளவு விழுந்த ராத்திரி
ஓரம் கட்டி கேட்டுவா.
ராத்திரி எவ்வளோ எருமை மாட்டு கரையில கிடக்குறேன். அதே எருமை கடற்கரையில கிடக்குறேன்.
கொஞ்சம் ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டி பின்னாடி இருந்து வா.
நைட்டில் எருமை கரையில கிடந்துட்டான். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தேனி மாவட்டம் அணைப்பட்டி சிவனாண்டி தேவர்.
நீ பேசுறது எனக்கே கேட்கலடா. டே பைத்தியக்காரா.
தேனி மாவட்டம் மூன்றாவது தேனி மாவட்டம் 1 2 3 தேனி மாவட்டம் தான்.
போய்க்க, போய்க்கலாம், போய்க்கலாம். போன ஓட்டு கூட இருக்கு, போங்க.
மார்ச் 10ஆம் தேதி பழக்க நினைவு பந்தயம் நடத்தி திருவாலங்காட்டுல.
4 வண்டி போராட்டம் தான்.
மார்ச் 10 திருவாலங்காடு பந்தயம் 50,000.
போன போன. ஐயோ ஐயோ,
சரி, ஓட்டு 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 கால் ஓட்டு கால் ஓட்டு.
மூணாவது மாடு.
வீடியோ வரைக்கா வீடியோ வரைக்கா. செத்துறாய் மாப்பிள்ளை ஏறுங்க. மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்டாட்டி எப்படி கட்டி விடணும்னு பாக்குறேன், லாய்க்கிங் எப்படி கட்டி போடணும்னு பாக்குறேன், அமைய மாட்டேங்குது கிரீக்கு. மாப்பிள்ள அதே சித்திரை 1 சேதுவாக சித்திரை பந்தயம், சித்திரை 1 அமரசிம்மேந்திர பந்தயம் வச்சு பொழுதுங்க. நான் வந்துகிட்டே இருக்கேன். 10 பேரை வினோத்தையும் சேர்த்துக்கோங்க.
மெதுவான மெதுவான மெதுவான, சரியான ஓட் ரிசல்ட் மாறு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தேனி மாவட்டம் மலைப்பட்டி சிவனாண்டி தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன்.
போய்க்கலாண்ணா, போய்க்கலாண்ணா,
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் பிரகன்யா மோகன். தேவகோட்டை மாணிக்க செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி ஐம்பலத்தை சார்ந்த செலவு. மூன்றாவதாக தேனி மாவட்டம் நேதாஜி நகர் கம்பம் பால்கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நாலாவது தேனி. 1 2 3 4 3 மாடு தேனி மாவட்டம், 1 மாடு புதுக்கோட்டை மாவட்டம். அடுத்து டவுசர் விஷயம் அஞ்சாவது தனியா.
போய்க்கலாம். கொஞ்சம் போய்க்கணும், கொஞ்சம் போய்க்கலாம்.
மலமாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் பிரகன்யா மோகன், தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் இணைந்து. மூன்றாவதாக தேனி மாவட்டம், நாலாவது தேனி மாவட்டம் கம்பம் பால்கல்லு, அஞ்சாவது இப்ப டவுச்சரி வச்சு கிடக்கிறேன் பார்ப்போம். ஏய் தம்பி, அந்த தேனி பையன் என்ன பேர் கொடுத்தானே கேட்கிறாங்க.
ஆ பின்னாடி 3 மாடு ரிசல்ட் மாறு மாறு மாறுது.
அந்த டபுள் மஞ்சளை கேளுவான்னு சொல்லல, கம்பம் தாண்டா அது பேர் இல்லைன்னு சொல்லல.
அண்ணா அந்த ஓரம் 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 ஓரத்தில்.
மொத்தத்துல கம்பு கம்பு போடுமா இச்சாடா நீ?
ஆ அப்படி
அவன் ஒரே டென்ஷன்ல ஓடிட்டு இருக்கிறான், தெளிவா சொல்லிவிட மாட்டேங்கிறான். அப்புறம் போக சொல்லுவாங்கடா பாவம்.
போங்க போங்க. கேட்ட கேட்டு கேட்டு வரா, கேட்டு வரா. நீங்கள் போங்க. இந்த கேட்டு வரா.
முதலாவதாக சிவனாண்டி தேவர்,
போங்க போங்க. மாடு மாறுது, போய்க்குவா.
முதலாவதாக தேனி மாவட்டம் வல்லநாடப்பட்டி சிவனாண்டி தேவர்.
கேட்டா கேட்டா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மாவூர் பிரகன்யா மோகன். கம்பம் பிரதாப்புல தான் கொடுத்திருக்காங்க. அதுக்கு தான் கேட்டேன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
அதே தான் மாப்பிள்ளை கொடுத்திருக்காங்க, கம்பம் பிரதாப்புல தான் கொடுத்திருக்கேன். மூன்றாவதாக கம்பம் பிரதாப், நான்காவதாக கம்பம் பால்கண்ணு. மறுபடியும் 3 மாடு தேனி மாடுது. கரிசா மாட்டுல 3 பரிசுகள் தேனிக்கு, அடுத்து போஞ்சிட்டு மாட்டுல 3 பரிசு தேனிக்கு, 3 தேனி. ஒரே முட்டி கொரோனாவில் நீ எல்லாம் போலேடா. முதலாவதாக தேவதானப்பட்டி சிவனாண்டி தேவர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டியை சார்ந்த ஆனந்தன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் பிரகன்யா மோகன், தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி சலேம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் ஓட்டுறாப்புல. நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் பால்கண்ணன் நேதாஜி. இன்னும் ஓட்டுமே ஓட்டுனேங்கிற இன்னும் ஒரு மாதம் ஓட்டு போட சும்மா ஓட்டு ஓட்டுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் தேனி மாவட்டம். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பிரகன்யா மோகன்.
முதல் செட்டு இதோ 20 வண்டி.
விரசு ஓட்டிக்கு விரசு ஓட்டு விரசு ஓட்டு மாட்டு ஓட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் பிரகன்யா மோகன், தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி தலைமை. அட தலைமை கேட்கிறாயா? தலைமை மாவூருக்கு தானையா? அவனும் போறேன் சொல்ல மாடு மாத்தி விட்டானா இல்லையா?
ஐயோ, வெளில கொண்டு போ, வெளில கொண்டு போ.
முதலாவதாக கம்பம் பிரதாப், இரண்டாவதாக அணைப்பட்டி சிவனாண்டி தேவர், மூன்றாவதாக மாவூர், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக தஞ்சை திருப்பந்தூரத்து டவுசர் விசி.
எல்லா வண்டி போராட்டம்.
கடுமையான போட்டி நடைபெறுகிறது. பாப்பா கார்போ கார்போ கார்போயா. நாலாவது டவுசரியா.
பைக் யாரையாது?
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கம்பம். ஏ அப்பா, தலைவலியே வந்துருச்சுடா உங்களால. இதுக்கு தாண்டா தலைவலியே வந்துருச்சு. எதுக்குடா அப்படி யாரும் இருக்கிறீங்க? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கம்பம் பிரதாப். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவனாண்டி தேவர் அணைப்பட்டி தேனி. எல்லாமே 3 மாடு தேனியா. 1 2 3 மாடு.